Hi, welcome back to my YouTube channel Ibrahim with you. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மாதம் மாதம் மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணி நமக்கு டிவிடெண்டாக எப்படி வாங்குறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஏன்னா பலருக்கும் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் வந்து எஸ்டபிள்யூபியை பற்றி தெரியும். பட் ஏற்கனவே வந்து மார்க்கெட்டில் வந்து டிவிடெண்ட் மியூச்சுவல் ஃபண்டுகள்லாம் இருக்குது. அந்த டிவிடெண்ட் ஆப்ஷனில் நம்ம எப்படி டிவிடெண்ட் வாங்குறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அது மாத்திரம் இல்லாமல் ரிஸ்க் நம்ம குறைவாக எப்படி முதலீடு பண்ணி பெரிய அளவில் வந்து பங்கு சந்தையில் ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் நம்மளோட முதலீடு வந்து பெரிய அளவில் பாதிக்காமல் நம்ம எப்படி முதலீடு பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறதன் மூலம் மியூச்சுவல் ஃபண்டில் நம்ம டிவிடெண்ட் ஆப்ஷன் வழியாக நமக்கு டிவிடெண்ட் என்னென்ன வாங்கலாம், எப்படி வாங்கலாம், எந்த ஃபண்டில் நம்ம முதலீடு பண்ணணும் அப்படிங்கிற பலவிதமான விஷயங்களை நம்ம இதில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரெண்டு விதமான ஆப்ஷன்ஸ் இருக்குது. நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது க்ரோத் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் தான் தெரியும். க்ரோத் அப்படின்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம பண்ணுற முதலீட்டில் சப்போஸ் ஒரு பத்தாயிரம் ரூபாய் நம்ம முதலீடு பண்ணால் எண்ணெய் விட மதிப்பு பத்து ரூபாய் இருக்கும் பட்சத்தில் வந்து நமக்கு ஆயிரம் யூனிட் கிடைக்கும். இதில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. இதே இந்த பத்தாயிரம் ரூபாய் முதலீட்டை வந்து நீங்கள் பத்து வருஷம் கழிச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் வந்து அதே யூனிட் தான் உங்களுக்கு இருக்கும். அதாவது உங்கள் யூனிட்டில் எந்த ஒரு மாற்றமும் இருக்க போகிறது கிடையாது. சப்போஸ் மியூச்சுவல் ஃபண்டோட எண்ணெய் விட மதிப்பு வந்து பத்து ரூபாயிலேருந்து பதினோரு ரூபாய் போணுச்சுன்னா உங்களுக்கு அதோட லாபம்ங்கிறது கிடைக்கும். இதுதான் வந்து க்ரோத் ஆப்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும். இதில் இன்னொரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து மியூச்சுவல் ஃபண்டில் ஐடிசிடபிள்யூஎம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த ஐடிசிடபிள்யூஎம்மோட ஃபுல் ஃபார்ம் என்னென்னு பார்த்தீங்கன்னா investment dividend cum withdrawal plan அப்படிங்கிற மாதிரி தான் வரும். ஐடிசிடபிள்யூஎம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்போ வந்து உங்களுக்கு டிவிடெண்ட் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எய்தர் சில ஃபண்டுகள் வந்து மந்த்லி பேசிஸில் கொடுக்குறாங்க, சில ஃபண்டுகள் வந்து குவார்ட்டர்லி பேசிஸில் கொடுக்குறாங்க. நீங்கள் முதலீடு பண்ணுற முதலீடு வந்து அந்த ஃபண்டு வந்து எந்த விதமான டிவிடெண்ட் கொடுக்குறாங்க அப்படிங்கிறனா தெரிஞ்சுக்கோங்க. நம்ம பார்க்க போகிறது வந்து இப்போ டிவிடெண்ட் பே அவுட் ஆப்ஷன்ஸ்னால் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ மாதம் மாதம் வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் முதலீடு பண்ணுறீங்க, அவங்க வந்து உங்களுக்கு டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. சப்போஸ் ஒரு யூ ஒரு யூனிட்டுக்கு வந்து ஜீரோ பாயிண்ட் த்ரீ ஃபில்ஸ் அல்லது தேர்ட்டி ஃபில்ஸ் அப்படிங்கிற அளவுக்கு டிவிடெண்ட் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்குவோம். அப்படி கொடுக்குறப்ப என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு வந்து டிவிடெண்ட் எத்தனை யூனிட்டுக்கு வந்து கொடுக்குறாங்களோ அது வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து கிரெடிட் பண்ணிவிடுவாங்க அந்த தொகையை. இதுக்கு வந்து டிவிடெண்ட் டேக்ஸுங்கிறது இருக்குது. அந்த டேக்ஸெல்லாம் கழிச்சது போக பாக்கி இருக்க தொகை தான் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது ஒரு ஆப்ஷன்ஸாக இருக்குது. இதில் இன்னொரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா டிவிடெண்ட் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதில் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, இன்ஸ்டெட் ஆஃப் வந்து அவங்க வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து கிரெடிட் பண்ணாமல் என்ன பண்ணுவாங்க, நீங்கள் எந்த மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணியிருக்கீங்களோ அதே மியூச்சுவல் ஃபண்டில் வந்து ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. அதாவது எத்தனை அளவு வந்து உங்களுக்கு அவங்க டிவிடெண்ட் கொடுத்தாங்களோ, எத்தனை யூனிட் கொடுத்தாங்களோ அது வந்து ரீஇன்வெஸ்ட்மெண்ட் திருப்பியும் வந்து பர்ச்சேஸ் பண்ணி அதே மியூச்சுவல் ஃபண்டில் வந்து உங்களுக்கு டிவிடெண்டில் வந்து மறு முதலீடு பண்ணிடுவாங்க. இதை தான் வந்து டிவிடெண்ட் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால் என்ன ஒரு பெனிஃபிட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, சப்போஸ் நீங்கள் ஒரு ஆயிரம் யூனிட் நீங்கள் ஏற்கனவே வச்சுருக்கீங்க, உங்களுக்கு டிவிடெண்ட்டாக வந்து ஒரு இருபது யூனிட் திருப்பி கிடச்சிச்சின்னா அந்த ஆயிரத்தி நூ டிவிடெண்ட்டாக ஒரு இருபது யூனிட் உங்களுக்கு கிடச்சிச்சின்னா உங்களுக்கு ஆயிரத்தி இருபது யூனிட் ஆகிடும். அது மாத்திரம் இல்லாமல் இப்போ என்னை விட மதிப்பு வந்து டிவிடெண்ட் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். டிவிடெண்ட் கொடுக்குறப்ப வந்து பத்து ரூபாய் நாற்பது காசு இருக்கும் பட்சத்தில் டிவிடெண்ட் கொடுத்ததுக்கப்புறம் பத்து ரூபாய் இருபது ஃபில்ஸ் அப்படின்ட்டு ஆகிடும். பட் அந்த டயத்தில் வந்து கொஞ்சம் குறையும். பட் இருந்தாலும் வந்து உங்களுக்கு யூனிட் ஆட் ஆகிடும். அப்படி பார்க்குறப்ப இந்த யூனிட் ஆட் ஆகி ஆட் ஆகி லாங் டேர்மில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நல்ல ஒரு க்ரோத் நீங்கள் பார்க்க முடியும். சரி, நம்ம டிவிடெண்ட் ஆப்ஷனில் சூஸ் பண்ணுறப்ப என்னென்ன விஷயங்களை நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். உதாரணமாக நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் வந்து இப்படிப்பட்ட திட்டங்களை முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த கேட்டகரியை பார்த்து நீங்கள் முதலீடு பண்ணணும். சும்மா நீங்கள் போய் ஒரு ஸ்மால் கேப்லேயோ அல்லது ஒரு மிட் கேப்லேயோ நீங்கள் போட்டுட்டு உங்களுக்கு பெரிய அளவு டிவிடெண்ட் வரலையே, பங்கு சந்தை சரிவில் வந்து ஒரு பெரிய பாதிப்பு வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் ஒரிப்படாமல் நீங்கள் முதலீடு பண்ணால் அதற்கு பெஸ்ட்டான ஆப்ஷன் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் அக்ரெசிவ் ஃபண்டை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். இதில் எப்படிப்பட்ட திட்டங்களை முதலீடு பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் அக்ரெசிவ் ஃபண்டுன்னு இருக்குது. இந்த ஹைப்ரிட் அக்ரெசிவ் ஃபண்டில் நீங்கள் முதலீடு பண்ணலாம். இதில் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து ஈக்விட்டி இருக்கும். பாக்கி இருக்க போர்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா டெட், அப்புறம் ரியல் எஸ்டேட் இப்படிப்பட்ட விஷயங்களை அவங்க முதலீடு பண்ணுவாங்க. ஸோ இப்படி செய்கிறதன் மூலம் சப்போஸ் நீங்கள் ஒரு நூறுரூபா முதலீடு பண்ணீங்கன்னா அறுபத்தஞ்சு ரூபா வந்து ஈக்விட்டியில் போடுவாங்க. ஸோ பாக்கி இருக்க தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து உங்களுக்கு சேஃபாக இருக்கிற கடன் சார்ந்த திட்டங்களை முதலீடு பண்ணுவாங்க. இப்படி செய்கிறதுனால வந்து உங்களுக்கு ரிஸ்க்குங்கிறது குறையும். அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சப்போஸ் நீங்கள் டிவிடெண்ட் ஆப்ஷனில் நீங்கள் முதலீடு பண்ணுறப்ப அந்த டிவிடெண்ட் வந்து இந்த நிறுவனம் வந்து தொடர்ந்து டிவிடெண்ட் கொடுத்துருக்கா அப்படிங்கிறத பாருங்கள். மாதம் மாதம் டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறத ஒரு நான்கு அல்லது ஐந்து வருடங்கள் வந்து நீங்கள் அனலைசிஸ் பண்ணி பாருங்கள். அப்படி பார்க்குறதன் மூலம் வந்து உங்களுக்கு தெரியும், ஓகே இந்த ஃபண்டு வந்து இவ்வளோ டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத ஷூராக தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் முதலீடு பண்ணுறது நல்லது. அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா டிவிடெண்ட் ஒன்ஸ் டிவிடெண்ட் டிக்ளேர் பண்ணதுக்கப்புறம் சப்போஸ் இன்றைக்கி வந்து ஒரு யூனிட்டோட ப்ரைஸ் வந்து பதினோரு ரூபாய் இருக்கும் பட்சத்தில் டிவிடெண்ட் கொடுத்தாங்கன்னா அதோட யூனிட்டோட ப்ரைஸ் வந்து விலை குறையும். அதாவது பதினோரு ரூபாய் எழுபத்தஞ்சு காசு அப்படிங்கிற அளவுக்கு போகும். அப்படி போகிறத பற்றி நீங்கள் ஒரி பண்ணாதீங்க. திருப்பி மார்க்கெட் வந்து ப்ரோக்ரஸில் இருக்கிறப்ப உங்களுக்கு திருப்பி அதோட அந்த க்ரோத் வந்து கிடச்சிரும். அதை பார்த்து நீங்கள் ஒரி பண்ண வேணாம். அது மாத்திரம் இல்லாமல் ஒரு டிவிடெண்ட் ஆப்ஷனில் நம்ம முதலீடு பண்ணுறப்ப டைவர்சிஃபிகேஷனுங்கிறது ரொம்ப முக்கியம். எப்பயுமே ஒரே ஃபண்டை தேர்ந்தெடுத்து முதலீடு பண்ண வேணாம். இது வந்து நான் சொல்கிறது வந்து சப்போஸ் நீங்கள் ஒரு இருபது லட்ச ரூபாய் அல்லது முப்பது லட்ச ரூபாய் நாற்பது லட்ச ரூபாய் இப்படி பெரிய கார்பஸை நீங்கள் முதலீடு பண்ணுறப்ப நீங்கள் ஒரு ரெண்டு ஃபண்டில் முதலீடு பண்ணுறது சிறந்தது. அதுக்கு தான் வந்து டைவர்சிஃபிகேஷன் வேணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். மற்றபடி நீங்கள் குறைவான தொகையை ஒரு பத்தாயிரம் ரூபாய் அல்லது ஐயாயிரம் ரூபாய் முதலீடு பண்ணுறப்ப ஒரு ஃபண்டு போதும். ஸோ இதுக்கு வந்து பெரிய அளவு டைவர்சிஃபிகேஷன் தேவை கிடையாது. ஒரு பெரிய கார்பஸை பார்க் பண்ணுறப்ப வந்து டைவர்சிஃபிகேஷனுங்கிறது ரொம்ப மஸ்ட்டு. இந்த டிவிடெண்ட் ஆப்ஷனில் வந்து நான் உங்களுக்கு மூன்று ஃபண்டுகளை வந்து நான் சொல்ல போகிறேன். இந்த மூன்று ஃபண்டுகள் தான் சிறந்ததுன்னு நான் சொல்லலை. இந்த ஃபண்டுகள் வந்து தொடர்ந்து மாதம் மாதம் வந்து டிவிடெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதில் வேண்டாலும் நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். இப்படிப்பட்ட திட்டங்களை முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட ரிஸ்க் அப்பிடைட்டுக்கு தகுந்த மாதிரி இது சரி வருமா என்னங்கிறதுனா தெரிஞ்சுக்கிட்டு முதலீடு பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட்டு ஃபண்டு நம்ம பார்க்க போகிறது சுந்தரம் அக்ரஸிவ் ஹைப்ரிட் ஃபண்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா எடில்வைஸோட aggressive hybrid fund. Third fund நம்ம பார்க்க போகிறது வந்து ஹெச்டிஎஃப்சியோட பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்டு. இது வந்து டிஃப்ரெண்ட்டான ஃபண்டு. மேலே நான் கொடுத்த ரெண்டுமே வந்து ஹைப்ரிடு, இது வந்து பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்டுங்கிறது. பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்டு எப்படி செயல்படும்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட்டில் வந்து எப்போ பீக்கில் இருக்கோ அப்போ வந்து மார்க்கெட்டில் இருக்க ஈக்விட்டியில் இருக்க போர்ஷன்ஸை வந்து முதலீட்டை வந்து குறைச்சிக்குவாங்க. அதே நேரத்தில் டெட் போர்ஷன்ஸை வந்து அதிகப்படுத்திக்குவாங்க. எப்போ மார்க்கெட் வந்து ஒரு நல்ல வேல்யூவில் இருக்கோ, அதாவது பர்ச்சேசிங் பவரில், அதாவது அந்த வேல்யூவில் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, டெட்டில் போர்ஷன்ஸை குறைச்சிக்கிட்டு ஈக்விட்டியில் வந்து அதிகப்படுத்துவாங்க. இது வந்து டைனமிக் அலோகேஷன் மாதிரி செயல்படும். ஸோ இந்த ஃபண்டு பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து ரிஸ்க்கு கொஞ்சம் குறைவாக உள்ளது. அதனால தான் வந்து இதை வந்து டிவிடெண்ட் ஆப்ஷனுக்கு வந்து நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். ஸோ இப்போ இந்த மூன்று ஃபண்டுகள்லையும் சப்போஸ் நம்ம வந்து ஒரு இருபது லட்ச ரூபா பார்க் பண்ணால் நமக்கு எவ்வளோ டிவிடெண்ட் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இதை வந்து நான் உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸல் ஃபைலில் போட்டு காட்டுறேன். அப்போ தான் வந்து நமக்கு எவ்வளோ டிவிடெண்ட் வந்திருக்கு என்னங்கிற அந்த டீட்டெயில் எல்லாத்தையும் ஃபுல்லாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த எக்ஸல் ஃபைலோட டவுன்லோட் லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். அதன் மூலியமாக நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்களே அனலைசிஸ் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த ஸ்க்ரீனில் நம்ம பார்க்குறது வந்து எடில்வைஸ் அக்ரெசிவ் ஹைப்ரிட் ஃபண்டோட அந்த ஐடிசி டபிள்யூஎம் அந்த ஃபண்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து க்ரோத் ஆப்ஷன்ஸ் கிடையாது. அதனால் திருப்பி நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். இது வந்து டிவிடெண்ட் ஆப்ஷனில் தான் நம்ம பார்க்குறோம். இது வந்து டிவிடெண்ட் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன் நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். அதாவது முத முதலீடு பண்ணதுக்கப்புறம் வந்து கிடைக்கிற டிவிடெண்ட் வந்து திருப்பி நம்ம முதலீடு பண்ணுறோம். இதில் அப்படி பார்க்குறப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரியில் வந்து நம்ம முதலீடு பண்ணதாக எடுத்துக்கலாம். அப்படி நம்ம பார்க்குறப்ப வந்து நம்ம இருபது லட்ச ரூபாய் முதலீடு பண்ணுறோம். இதில் நமக்கு கிடைச்ச யூனிட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபத்தொம்போதாயிரத்தி நூற்றி எழுபத்தி ரெண்டு யூனிட் நமக்கு கிடச்சிருக்கு. ஜனவரி ரெண்டாயிரத்தி இரு இருபத்தி ரெண்டு டுவெண்ட்டி ஃபைவ் டேட் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா டிவிடெண்ட் வந்து டிக்ளேர் பண்ணுறாங்க. டிவிடெண்ட் எவ்வளோ டிக்ளேர் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் ருபீஸ் வந்து அந்த டயத்தில் வந்து டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க. நமக்கு கிடைச்ச யூனிட் வந்து நானூற்றி எண்பது யூனிட் வந்து டிவிடெண்டாக கிடச்சிருக்கு. அப்படி பார்க்குறப்ப வந்து இந்த டிவிடெண்ட் தொகையோட மதிப்பு வந்து கிட்டத்தட்ட பதினோராயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய் கிடைச்சிருக்கு. இந்த யூனிட் வந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஏற்கனவே பர்ச்சேஸ் பண்ணியிருந்த அந்த யூனிட்டோட ஆட் ஆகும். அப்படி பார்க்குறப்ப வந்து ஏற்கனவே இருந்தது வந்து seventy nine thousand hundred and seventy two இருந்துச்சு. இந்த யூனிட் நானூற்றி எண்பது யூனிட் ஆட் ஆனதுக்கப்புறம் நமக்கு கிடச்சிருக்கு வந்து seventy nine thousand six fifty three ஆகிடுச்சு. ஸோ ரீஇன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் வந்ததுக்கப்புறம் நமக்கு நம்ம ஃபண்டோட வேல்யூ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெயோட மதிப்பு வந்து ஏற்கனவே இருந்த இருபத்தஞ்சி ரூபாயிலேருந்து வந்து குறைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து மார்க்கெட்டில் வந்து பங்கு சந்தையில் வந்து ஒரு சரிவு வந்துச்சு. அதாவது இருபத்தி நாலு ரூபாய் எழுபது காசுக்கு இருந்துச்சு. அதுக்கு அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ரூபாய் இருபத்தி நாலு காசு, அப்புறம் இருபத்தி நாலு ரூபாய் எழு இருபத்தி ஏழு காசு இப்படி இருக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பங்கு சந்தை சரிவில் வந்து இதோட எண்ணெய் மதிப்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு வந்துட்டுருக்கு. ஸோ நம்ம பண்ணின அந்த இருபது லட்ச ரூபாயோட வேல்யூ வந்து இந்த மூன்று மாதங்களில் பார்த்தீங்கன்னா சாரி இதில் ஒரு ஆறு மாதத்தில் வந்து பதினெட்டு லட்ச ரூபாய் ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் நமக்கு வந்து டிவிடெண்ட் வந்து எதுவுமே குறையா வரல. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா டிவிடெண்ட் கொடுத்துக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படி பார்க்குறப்ப நம்ம பண்ண ஆரம்பத்தில் நம்ம பண்ணின அந்த எழுபத்தொம்போது ஆயிரம் யூனிட்டுங்கிறது வந்து எண்பத்தி மூவாயிரம் ஆயிடுச்சு. ஸோ இப்படி தொடர்ந்து டிவிடெண்ட் வருது, டிவிடெண்ட் வந்துக்கிட்டே இருக்குது. ஆகஸ்ட் இருபத்தி மூணு ஆயிடுச்சு. இப்படி தொடர்ந்து வந்த டிவிடெண்ட் வந்து நமக்கு ஆட் ஆகிட்டே போயிட்டு இருக்கிறதுனால வந்து நமக்கு எந்த ஒரு பெரிய ஒரு அதாவது பாதிப்பும் இல்லைன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இதே ஃபண்டை வந்து நீங்கள் ஒரு க்ரோத் ஆப்ஷன்ஸில் போட்டிருந்தீங்கன்னா இதை விட வந்து அதோட ஃபால் ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்படி பார்க்குறப்ப டிவிடெண்ட் வந்து ரீஇன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷனுங்கிறது நமக்கு ஒரு நல்ல ஒரு சிறந்த ஒரு திட்டம் அப்படின்னு நான் சொல்லுவேன். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஆகஸ்ட்டில் வந்து என்ஏவியோட மதிப்பு வந்து முப்பத்தி மூணு ரூபா தொண்ணூத்தோரு காசு ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து நமக்கு இதில் கிடச்ச டிவிடெண்ட் பார்த்திங்கன்னா ஓவராலாக வந்து ஏற்கனவே நம்ம பார்த்தது வந்து நான் ஜஸ்ட்டு ஹைலைட் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. ஏற்கனவே நம்ம பண்ணியிருந்தது எழுபத்தொம்போதாயிரத்துக்கு வந்து நமக்கு வந்து அந்த யூனிட் கிடச்சிருந்துச்சி. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த யூனிட்டோட டோட்டல் வேல்யூ வந்து ஒரு லட்சத்தி முப்பத் ஒரு லட்சத்தி முந்நூற்றி ஒரு யூனிட் நமக்கு கிடச்சிருக்கு. அப்படி பார்க்குறப்ப நம்ம பண்ணின இருபதாயிரம் ரூபாய் வந்து இந்த கிடச்ச ஒரு இருபத்தி ரெண்டுல ஒரு மூன்று வருடங்களில் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு லட்சத்தி முப்பத்தையாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழு ரூபாய் வந்து வளர்ந்துருக்கு. இது வந்து எடில்வைஸோட அக்ரஸிவ் ஹைப்ரிட் ஃபண்டை பொறுத்த வரைக்கும். அதே நேரத்தில் நீங்கள் சுந்தரத்தில் போட்டிருந்தீங்கன்னா அதோட வேல்யூ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் அவங்க டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. அந்த டிவிடெண்டோட டோட்டல் வேல்யூ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வந்து பதினெட்டாயிரம் ரூபாய் மெனி டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரம் ரூபாய் வந்து நமக்கு டிவிடெண்டாக கிடச்சிருக்கு. நம்ம ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய் இருந்துச்சு. ஃபைனலாக இப்போ வந்து அவங்க டிவிடெண்ட் கொடுக்குறதோட வேல்யூ வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் ஆல்மோஸ்ட் அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. எடில்வைஸில் பார்த்தீங்கன்னாலும் வந்து இருபதாயிரம் ரூபாவாக இருக்குது. அதே நேரத்தில் ஆரம்பத்தில் வந்து பதினோராயிரம் ரூபாய் வந்து அவங்க டிவிடெண்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதே நேரத்தில் நம்ம ஹெச்டிஎஃப்சியில் பார்த்தீங்கன்னா அதில் எப்படி வளர்ச்சி இருக்குது, இது வந்து நான் சொன்னது மாதிரி டைனமிக் அலோகேஷன் இருக்கிறதுனால இதில் வந்து நீங்கள் எப்படி கிடச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து டிவிடெண்ட் கிடச்சது வந்து பதினாறாயிரம் ரூபாய் கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தோராயிரம் ரூபாய் வந்து டிவிடெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஓவராலாக நம்ம பண்ண அந்த இருபது லட்ச ரூபாவோட வேல்யூ வந்து இந்த மூன்று வருடங்களில் பார்த்தீங்கன்னா அது வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வந்து வளர்ந்துருக்கு. ஸோ ஓவராலாக நம்ம பண்ணின முதலீடு எல்லாமே வந்து நல்ல ஒரு ரிட்டர்னை கொடுத்துருக்கு அப்படிங்கிற நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இதுக்கெல்லாம் வந்து வெறும் மூன்று வருடங்களில் இப்படித்தான் மூன்று வருடங்களில் வந்து தொடர்ந்து கிடைக்குமா அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா வந்து பங்கு சந்தை வந்து தொடர்ந்து ஒரு ப்ராக்ரஸிவ்ல இருந்ததுனால இவ்வளோ பெரிய ரிட்டர்ன் கிடச்சிச்சு. இல்லாட்டி வந்து இதை விட குறைவாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு குறைந்தபட்சமாக ஒரு ஐந்து வருடங்கள் நீங்கள் முதலீடு பண்ணுங்கள். ஒரு ஈக்விட்டி சார்ந்த திட்டங்களில் போடுறப்போ ஒரு ஏழு வருடம் வச்சுக்கிட்டு முதலீடு பண்ணுறது சிறந்தது. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்தது வந்து டிவிடெண்ட் ஆப்ஷன் வழியாக நமக்கு எப்படி வந்து நம்ம ஒரு பெரிய அளவில் ரிஸ்க் எடுக்காமல் நம்ம முதலீடு பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். அதுக்கு எந்த ஃபண்டு சிறந்தது, என்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும் அப்படிங்கிற பலவிதமான விஷயங்களை வந்து இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட எகைன் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பபாய்.